வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட்டா
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா ஹாசி.
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முன்னாடி நிக்கிறவங்க அப்ப இப்ப முன்னாடி நிக்கிறவங்க அப்ப அந்த வாரம் வந்துருங்க, கொஞ்சம் வாரம் ஓரம் வந்து பாருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட்டா காளையர்களா,
காலையா காலை நேரத்திலே கண்கொள்ளா வாசி.
மதிய வேளையிலே மடமகிழ மாட்டா.
அப்ப என்ன அப்ப அப்ப என்ன சொல்ல விடக்கூடாது, மாடு வர சொல்ல விடக்கூடாது. எனக்கு அவ்வளவு விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது காளையா
காளையர்களா?
ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
தலைமுள்ளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து வாழ்வா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவிலே வடமாக திரும்பி
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில்
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
பூமியை பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்தீங்க.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக காஞ்சிபுரம் சுவாமி சார்பாக, இந்த மாட்டுக்கு காஞ்சிபுரம் சுவாமி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகள் பெறுவது காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல்மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காய பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் காணப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த மாடு கொஞ்சம் உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப எந்திரிச்சுங்க. இப்ப இண்டிவிஜுவலா உட்கார கவனம் இல்லைங்க. நம்பர் அஞ்சு ஆறு. அடுத்து இந்த மாதிரி இண்டிவிஜுவலா உட்கார மாடு வெற்றி சொல்லி. அடுத்து பச்சை நம்பர் இடுப்புல பச்சை நம்பர். அடுத்து இந்த மாதிரி இண்டிவிஜுவலா உட்கார மாடு வெற்றி. நம்பர் ஜீரோ அஞ்சு கவனம். நம்பர் அஞ்சு கவனம். நம்பர் ஜீரோ அஞ்சு யாரு? இங்க வாங்க. நீங்க சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். கரகோசை
வீரர்கள் ஊக்கம் வருது. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்தை வானவில்லை வடமாக திரைத்து
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை
உற்சாகப்படுத்துதல். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட்டார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அப்ப மாற்றணியிலிருந்து கலந்து வந்தா உட்கார்ந்து விழா கமிட்டியோட அறிவுறுத்தல் யாரா இருந்தாலும் சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
எட்டி பரிசை எட்டி படுத்திட்டார்.
இப்ப மாட்டுக்கு முன்னாடி மறிச்சு இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. விரட்டி வந்து விடுகிறதுக்கு முன்னாடி உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
எட்டி பரிசை எட்டி படுத்திட்டார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளநாதப்பட்டி வி பி பிரபா நினைவாக பதினெட்டாங்குடி சுப்புராஜ்தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
கை தட்டுங்க. அந்த காலை எப்படி மடக்க தீரோம் என ஒரே நோக்கத்தோடு உழந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கட்டாணிவட்டி சங்கர் சார்பாக மத்த மேல்நாடு எஸ் கல்லம்பட்டி கழுவம்பாரி சுவாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விழுந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவிட்டது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். அப்போ வீரருக்கு அன்பான வேண்டுகோள், நீங்க இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வெற்றி அப்படி இண்டிவிஜுவலா உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெற்றி வச்சிடும். கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முன்னாடி நிக்கிற கூட உட்கார்ந்துருக்க தம்பி, தம்பி முன்னாடி நிக்கிற தம்பி வாப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் வருது.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி படுத்திட்டார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மறைக்காலை கணேசன் சார்பாக வீரபாண்டி நவநீதர் சேர்வு வினோத் போலீஸ் வினோத் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரு சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுகள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
பரிசு தொகையில சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை
அறிவு மிக்க வீரர்களா? கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி படுத்திடா.
நாட்டினொரு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா அந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் வருது.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி படுத்திட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு.
ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேனியா?
அறுபது நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா? அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட கட்டாணிப்பட்டி ராஜ்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் விஜயா, தொழிலதிபர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து வீட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது நண்பர்களா? அறுபது நாயகனா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டனா.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட்டார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். இப்ப இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்துருக்கோம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்துட கூடாது. கவனம் கவனத்தில் எடுத்து விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
எட்டி பரிசை எட்டி படுத்திடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாக சப்ஸ்டியூட் உட்காருங்க. சப்ஸ்டியூட் உட்கார்ந்து இருக்க. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
எட்டி பரிசை எட்டி படுத்திடா.
அண்ணே மாட்டு மேல தவக்கூடாது. நீங்க திமிழ் அடைஞ்சுக்க. மாட்டு மேல மாட்டுக்கு எந்த ஒரு இடையூறும் பண்ணக்கூடாது. அண்ணே முன்னாடி இருக்கிற அண்ணே, அண்ணே கோபி அண்ணே, அன்னைக்கு வந்துருங்கண்ணே. அப்ப சப்ஸ்டியூட்ல யாரு? போய் சப்ஸ்டியூட்ல யாரு? சப்ஸ்டியூட் உட்காருங்க. அப்ப அப்ப யூனிஃபார்ம் போட்டுக்க சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
அப்ப யார் பது? அப்ப எங்க வாங்க. சப்ஸ்டியூட் சொல்லிட்டு நீங்க வாட்டு போறீங்க. காயம் மட்டும் சொல்லிட்டு இருங்க. நீங்க வாட்டு போறீங்க. யார் போய் போங்க. போ. நேரங்கள் நெருங்கி விட்டாரா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு அப்ப மத்தால உட்காருங்க.
உட்காருங்க.
Last last for three minutes.
சப்ஸ்டியூட்ல உட்காருங்க.
கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க காளையா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டு வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நம்பர் நம்பர் ஜீரோ மூன்று நம்பர் ஜீரோ
தம்பி உட்காரப்பா,
சீட்டி அடியுங்க. அடுத்த தவறு பண்ணா மாடு வச்சிரு.
கை தட்டுங்க.
அண்ணே நம்பர் ஜீரோ மூன்று. அடுத்து இண்டிவிஜுவல் உட்கார்ந்தா மாடு வெட்டிட்டான்.
அண்ணே இண்டிவிஜுவல் உட்காராதீங்க,
அடுத்து இண்டிவிஜுவல் உட்கார்ந்தா மாடு விட்டு ரெண்டு டைம் ஆன் பண்ணிட்டு சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ரெண்டு டைம் ஆன் பண்ணிட்டு அடுத்து உட்கார்ந்தா மாடு வெட்டினா சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா? எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க. சீட்டு
அப்ப உட்கார இப்ப
ரெண்டு வான் பண்ணிட்டு அடுத்து இண்டிவிஜுவல் உட்காந்துட்டு மாடு விட்டு கவனமா விளையாண்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே முன்னாடி இருக்கிறவங்க, அண்ணே முன்னாடி இருக்கிறவங்க அண்ணே சீட்டி அடியுங்க.
அண்ணே கொஞ்சம் உட்காருங்க, நானே ஒத்துழைங்கண்ணே. கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஒருவர் ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்,
உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள்.
சளைத்தவர்கள் அல்ல.
மத்த மேல்நாடு எஸ் கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமிகள் வீரருக்கு விழாக்குழு சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஹலோ, இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமாடு மஞ்சுவிரட்டை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற செந்தில்வீரன் அம்பலாரர் அவர்களுக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாடு கொஞ்சம் விரைவுபடுத்துமா, மாடு சீக்கிரம் கவர் போடுங்க.
பார்வையாளர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் விழாவை இறுதி வரை சிறப்பாக நடத்தி கொடுக்க பார்வையாளர் மற்றவருடைய மாடுபிடி வீரர்களையும் வேண்டி விரும்பி வெள்ளநாதன்பட்டி கிராமத்தின் சார்பாக அன்பார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.